ஆ
வணங்க. ஏய், என் தந்தை இருக்கிட்டு கட்டலனே, நான்கு திசைகளை மூன்று திசை போகலாம், வட திசை போகலாம் சொன்னாரு.
ஆமா ஆமாங்க,
அதே மீறி வட திசையில் வந்துட்டோம். வட திசை என்ன வீதி?
இதான் கன்னிகர் வீதி.
கணிகரா?
ஆமா, தாசிங்க இருக்கிற வீதி.
கணிகர் என்றால் தாசியா?
ஆமா, ஆ தேவடியா இருக்கிற வீதி.
தாசினா
நீ உனக்கு விளக்கமா சொல்லுவாங்களா?
சரி சரி, ஏதோ ஒரு வீதி. இந்த வீதியில ஒரு வீடு தேர்ந்தெடுக்கணும். இந்த வீட்டுல யார் யாரு என்ன தொழில் செய்யற பார்க்கலாமா?
அதை பார்த்தாயா, மிஸ்ஸஸ் மனோரஞ்சன் ஒரு வீடு. அந்த வீடு நம்ம வந்ததுதான் பூட்டி இருக்க. அந்த வீட்டை யாரு கேட்க தான் போய் கேட்கணும்.
டேய், நீ என்ன செய்ற? அந்த வீட்டுல போய் கை தட்டி பாரு போ.
ஹலோ ஹலோ மாடம்,
ஏய் மாடமா,
ஹலோ மாடம்.
ஏய் மேடம், டேய் டேய் கை தரலையா?
ஐயா யாருமே கத்துறாங்க.
ஒருவேளை வீட்டின் பின்புறமா இருப்பாங்களோ?
அப்படியே தோட்ட பக்கமா என்ன வேலை செஞ்சிருப்பாங்க.
என்ன வேலை செய்யறப்பா பார்ப்போம்.
ஐயோ ஐயோ, ஏதோ ஒண்ணு வந்துக்குது.
ஏய், ஏதோ ஒண்ணு வந்துக்குதா?
அது ஆம்பளையா பொம்பளையா?
ஏதோ ஒன்று வந்துக்குதா?
என்னடா சொல்ற? பயப்படாதவ நீ ஏதோ பார்த்து பயந்து வந்திருக்கே, பயப்படாதே, நான் இருக்க தைரியமா போய். யாரு போட, நான் தைரியமா போடா, நான் இருக்க போ, தைரியமா போ.
ஐயோ எனக்கு பயமா. வாங்க மாமா வாங்க, நீங்க என்ன தானே பார்க்க வந்தீங்க? அடே அது அந்த நாட்டுங்குது. அடடா, எத்தனையோ நாடு போனோம், ஆனா எந்த நாட்டுல உன்ன மாதிரி அழகான பெண்ணை பார்த்ததே கிடையாது. உன்னை பார்த்த உடனே எனக்கு அப்படியே மூடு அவுட் ஆகி போச்சு.
மூணு டைச்சா.
மாம்பழம் வைக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள யாரு மீது கண்ணம்மா மாம்பழம் வைக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மீது கண்ணம்மா இந்த மாமா போனால போறானே மாம்பழம் மாம்பழம் அடி மாம்பழம் பெருமுகத்து போனாலும் பாரு.
ஐயோ
ஏடா வெக்கி வெக்கி ரோல் மிஷின் ஊத்துனா ஊத்துடா.
பாய்கோ,
டேய்
பாறாங்கல்ல ஊற்றி விட்ட மாதிரி பாவி பாவி. மணி நேரம் ஆறாயிரம் பேராயிரம் ஒண்ணு காணும் மைதானமா இருக்கிறாடி பாவி.
என்ன குருவனு சொல்ற? குருவனு
என்ன இது மைதானமா இருக்கிற?
ஏன்னா அடா பாவிய, உன்னை மாமான் தான் ஒரு வார்த்தை கூப்பிட்டேன், நீ எத்தனை காஞ்சி கருமைங்கிறடே.
பசுபதி.
என்னடா என்ன பரோட்டா மாவு பேசுற மாதிரி பேசுற போட்டு அப்படியா? நீ அந்த வேலை பண்ற, அந்த என்ன குருவனு கூப்பிடுறான் வான்னு என்ன கூட்டமா என்ன பண்ண போறது?
நாங்க இங்க வந்து ரொம்ப நேரம் ஆகுது.
ஆமா மாமா, இன்னொரு கட்டிங் போட்டு பாடு மாமா. இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க உங்களுக்கு யார் வேணும்?
நாங்க வந்து ரொம்ப நேரமா. ஆமா, இந்த வீட்டில் யார் இருக்கிறாங்க என்ன தேவை?
ஆ ஓ, இந்த வீட்டுல யார் இருக்காங்க தெரியுமா?
ஆமா,
இந்த வீட்டுல மிஸ் மிஸ் மனோரஞ்சிதம் அம்மா இருக்கிறாங்க.
அப்படியே மிஸ் மிஸ் மனோரஞ்சிதம் போயிட்டு அழகாபுரி நாட்டு இளவரசரும் அந்த நாட்டு காவல்காரன் வந்துருக்கான்னு சொல்லி தட்டு வச்சல் பாருங்க.
ஆமாங்க. ஆ இளவரசரும் சரி வர சொல்றேன், மனோரஞ்சிதம்.
ஐயோயோ, மப்ப மந்தாரமா இருக்கிறாடா ஐயோ.
மாமா மாமா மாமா, நான் உன்னை கேப்பு வாங்கி தருவியா?
என்ன கேட்க போறா?
நான் கேப்பு வாங்கி தருவியா?
சொல்லுமா, வாங்கி தரேன்.
அது எனக்கு வேணும்,
சேர்ல உட்காந்து போறா. என்னம்மா?
அது எனக்கு வேணும்.
இரு இருமா இருமா.
சொல்றா,
ஏ நான் பொம்மையா இந்த துட்டு குத்து வாங்கி கொடுத்துட்டியா? சும்மானா இராமா நீ வேற. ஏமா பின்னாடி அடங்குது கூடு போயம்மா.
எனக்கு வேணும், எனக்கு வாங்கி கொடு, இல்லைன்னா நான் செத்துருவேன்.
நீ வேற நீ வேற சும்மானா இரு.
நானு
என்னத்துக்கு அவர் வீட்டுல சண்டை வர வைக்க போற? வாங்க அப்படியா நம்ம ஐயோ ஐயோ, சுத்தி வாய்ச்சி எங்கே வந்துக்கிற பாத்தியா?
அவரை பத்தி என்ன வந்து இனிமேல் தேடாது, நான் பாத்துக்கிறேன்.
சரி பாத்துக்க ரெண்டு பேரும்.
மாமா ஏதாச்சும் கிராக்கி வந்துச்சா இல்லையா மாமா?
ஆ ஏமா கிராக்கி வரல கிராக்கி வரலன்னு என்னண்ட கத்தின்னு கிடந்தல்ல, கிராக்கி ஒண்ணு வந்துக்குது புரியுதா?
ஆமா. எங்க?
அந்த கிராக்கி உனக்கு பிடிச்சிக்குதோ பிடிக்கலன்னு தெரியல, நீ போய் அந்த கிராக்கி பாரு, பிடிச்சிருந்தா அட்டன் பண்ணு, அட்டன் பண்ணி போய் பாரு.
ஆ வணங்கிட்டு வர போயிட்டு. ஆ பணத்துக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் கிராக்கி அட்டன் பண்றதா.
இதே வத்தலோ சத்தலோ போ, எதுனா ஒண்ணு ஆகட்டும்.
வணக்கம்.